இது என் லைஃப்பில் ரொம்ப மறக்க முடியாத நாள் ஆயிடுச்சு இன்றைக்கி. இந்த நாய் வந்து இவ பார்க்கும்போது இறந்து கிடக்குங்க. இது தெரியல. இது இப்போ குட்டி போடுற டைமில் நாங்கள் இங்கே வளர்க்கல, எங்கேருந்து இது ஒரு அடைக்கலமாக வந்து இங்கே தங்கிடுச்சு. எங்கள் வீட்டில் இருந்துச்சு. இப்போ குட்டியும் போட்டுச்சு, 7 குட்டி போட்டுது. ஒரு குட்டி ஒருத்தவங்க வளர்க்குற தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு 15 நாள் ஆகுது இந்த குட்டி. இங்கே பால் கொடுத்துட்டு சாப்பாடு எங்கேயாவது கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு வந்து என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன் இந்த குட்டிக்கு, குட்டி நாய்களுக்கு. எதிர்த்த வீட்டில் மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்கார். அவரோட டிராக்டர் எடுக்கும்போது கவனக்குறைவாக எடுத்துட்டார், அடிபட்டு போச்சு. காலிலையும் தலையிலையும் அடிபட்டு போச்சு. கால் லைட்டாக உடஞ்சிருச்சு, கழுத்து அடிபட்டுருக்கு மாட்டுக்கு. அப்போவே நினச்சேன், அது தடுமாறி அங்கேருந்து கத்திக்கிட்டே ஒடியறது ஒடியர்ந்த அந்த வலியும் தான் காலே உடஞ்சிச்சு. குழந்தைகிட்ட வந்து படுத்து 2 காலையும் தூக்கிக்கிட்டு இருக்கிற பால் முழுக்க சுத்தமாக கொடுத்துட்டு தடுமாறி வந்து ஒரு இடத்துல உக்காந்து படுத்துது. அப்போவே நினச்சேன், இது என்ன இறக்க போதா என்னன்னு தெரியலையே. நான் போயிட்டு திரும்ப அது காலுக்கு ஏதாவது மருந்து வாங்கிட்டு வருவோன்ட்டு மெடிக்கல் போயிட்டு திரும்ப வரேன். என் அண்ணன் பையனை சாப்பாடு வைக்க சொல்லிவிட்டு அவன் வந்து பார்த்துட்டு சொல்கிறான், அப்பா இறந்துச்சு அப்படின்ட்டு. மனிதனை மீறிய ஒரு ஒரு எமோஷ்னல் டச் இது. யாருமே எதிர்பார்க்கல. நாங்கள் என்ன சொல்கிறது, தான் இறந்தாலும் தான் குழந்தைங்க வாழணும், நம்மளால் கடைசி ரத்தத்தை பாலாக மிரித்து குடிச்சிட்டு இறந்து போச்சு இது. இது நல்லடக்கம் செய்யணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இது வீடியோக்காக எடுக்கலை. ரொம்ப மனசு அன்றைக்கி ரொம்ப உடஞ்சி போச்சு எனக்கு. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
அந்த பக்கம் நீ போங்க, நான் தம்பிக்கு போகிறேன்.
நல்ல நாய்.
அத்தா, பாம்பு அங்கதான் இருக்கு.
தலையில் கொளுத்துமா?
தலையில கொளுத்து.
ஏ தலையிலன்னா மேலே இல்லடி, மேலே மண்ணு மேலே கொளுத்துரு. காலால் எடுக்கணும்.
ஒண்ணு மட்டும் போதுமா?
கொளுத்துங்க, எல்லாத்தையும் கொளுத்துங்க. பூ போட்டிங்களா?
அப்படியே வை.
சுள்ளா வார கிடைக்குது.
இந்த பக்கமா ஒன்றும் கால்.
குடுக்கா.
இதுலேருந்து இதை மாதிரி தான் இருக்கணும்ப்பா. நல்ல கருணையோடு இருக்கணும். நம்மள்கிட்ட இல்லைனாலும் ஏதோ இருக்கிறதையாவது கொடுக்கணும். யாருக்கும் நம்ம கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. நல்லது பண்ண முடியலனாலும் விலகியாவது எட்ட போயிடணும்.
இரு இரு, பத்த வச்சு
ஏன் அங்கே போயிட்டு
பத்த வச்சு தர இருங்க.
ஏன் அங்கேயே வச்சு கொடுத்துருவாங்க.
இது வெறும் நாயோட இறப்பாக நினச்சிக்காதீங்க நண்பர்களே. இது ரொம்ப மனசை நெகிழ வச்ச ஒரு அன்பு. இதோட இது எங்கேருந்தோ வந்து இது ஒன்றை நான் பார்த்துக்கிட்டேன். இப்போ அதோட 6 குழந்தைய விட்டுட்டு அதுவும் போயிடுச்சு. என்னையும் சேர்த்து 7 ஆயிடுச்சு வீட்டில் உருப்படி.
அது எம்மா பயம் இல்லாத பண்ணுது பாரு.
அது அண்ணன் பையன் ரொம்ப அக்கறையோடு இருந்தார், வருத்தத்தில் இருக்கார். கும்பிடுங்கப்பா, கும்பிடுங்கப்பா.
வச்சு மேலே
மண் இழுத்து விடுப்பா.
கலக்க மாட்டேன்.
மண்ணை தள்ளி விடுங்க பொறுமையா.
இது எங்கள் வீட்டில் நடந்த ஒரு இறப்பு மாதிரி எங்களுக்கு எல்லாருமே தோண வச்சிடுச்சு. இத்தனைக்கும் ரொம்ப ஷார்ட் டைமில் வந்து இந்த மாதிரியான பாதிப்பு உண்டாக்கிடுச்சு இந்த நாய்க்குட்டி. கண்டிப்பாக இதுக்கு சொர்க்கம் தான் கிடைக்கும். ஏன்னா இறக்குற டைமில் கூட தன்னோட குழந்தைக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சி கழுத்து ஒடிஞ்சு கால் ஒடிஞ்சாலும் வந்து அதோட பாலை கொடுத்துட்டு போச்சு. வைங்கப்பா, தலையில் வைங்கப்பா.
ஆ அப்படி கையில் சுட்டுக்கலாம்.
மனசில் நினச்சிக்கிங்க, அது சொர்க்கலோகம் போயிட்டு அங்கேயாவது வாழ்க்கையை நல்லா வாழணும்னு நினச்சிக்கிட்டீங்களா?
ம்
தெரியாத வாத்தா தெரியாத சோறு அள்ளிட்டு போய் அங்கே கொண்டு கொடுப்போம்.
ஆ,
அதுக்கு
அப்படியே இருக்கட்டுப்பா.
வடை கிட சுட்டோம்னா நாலு அஞ்சு எடுத்துட்டு சரியாக ஓடிவிடும்.
இந்த மாதிரி ஒரு பாசத்தை நான் பார்த்ததே இல்லை வாழ்க்கையில். சரிப்பா, ஓகே, கும்பிடுங்க, போகலாம்.
நாய் தான்.
ஏய்.